போற்றி. தமிழ்நாடு இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறையின் சார்பாக, குறிப்பாக மயிலாடுதுறை மண்டலம் சார்பாக கந்தசஷ்டி விழாவினை முன்னிட்டு பூம்புகார் சாயாவனம் சாயாவனேஸ்வரர் திருக்கோயிலில் கந்தசஷ்டி விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏழு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் இன்றைய தினம் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறைக்குட்பட்ட பூம்புகார் கல்லூரியின் மாணவ மாணவிகள் இணைந்து இன்றைய தினம் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய உள்ளனர். இந்த நிகழ்வானது நம்முடைய இணை ஆணையர் அவர்களின் கட்டளைக்கு இணங்க தற்பொழுது நம்முடைய முதல்வர் உள்ளிட்ட பேராசிரியர் பெருமக்கள், குறிப்பாக கண்காணிப்பாளர் மற்றும் அலுவலக பெருமக்கள், இந்த துறை சார்ந்த, குறிப்பாக திருக்கோயில் சார்ந்த அர்ச்சகர்கள் அனைவருக்கும், சான்றோர்களுக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் எங்களுடைய கல்லூரியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பாராயணத்தை தற்பொழுது தொடங்கலாம் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பாராயணம் தொடங்குவதற்கு முன்னர் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தயே. ஓம் சிவாய நமக. ஓம் சிவசங்கராய நமக. ஓம் சாம்பசதா சிவாய நமக. ஓம் அம்மா மகாதேவி சச்சிதானந்தி சம்பவி திரிசூலி நீலகண்டாயி திருநேத்திரிடம் வைரவி ராஜராஜேஸ்வரி எண்ணிய காரியம் நிறைவேற்றி தந்திடுவாய் அம்மணி மனோன்மணி. எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் கொடுக்குறேன். எதனால இந்த கந்தசஷ்டி விழா நாம கொண்டாடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது தீயவைகளை ஒழிப்பதற்காக முருகபெருமான் வதம் செய்த ஒரு நிகழ்வு. பிரம்மனுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு குழந்தைகள். என்னன்னா ஒண்ணு வந்து தட்சன், இன்னொருத்தவர் பாத்தீங்கன்னா காஷ்யபர். இந்த ரெண்டு குழந்தைகளும் பாத்தீங்கன்னா நல்லா வளர்றாங்க. ரெண்டு பேருமே சிவ பக்தர்கள். ஒரு கட்டத்துல தட்சன் என்ன பண்றாருன்னா யாகம் பண்றார். தட்சன் யாருன்னா சிவபெருமானுக்கு மாமனார், பார்வதி தேவியை கொடுத்தவர் சிவபெருமானுக்கு. அதாவது தட்சனுடைய அந்த விருப்பம் இல்லாமல் பார்வதி தேவி அவர் வந்து மனம் முடிக்கிறார். ஒரு காலகட்டத்துல தட்சன் என்ன பண்றாருன்னா ஆஹ் ஒரு யாகத்தை நடத்துறார். எங்கன்னா செம்பனார் கோயில் பக்கத்துல உள்ள அந்த பறையல் திருப்பறையலூர் அப்படிங்கிற திருப்பரியலூர் அப்படிங்கிற ஒரு இடம். அது அட்ட வீரட்ட தலங்கள்ல ஒண்ணு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவரு ஆஹ் என்ன பண்றாருன்னா ஒரு யாகத்தை நடத்துறார். சரியா? அந்த யாகத்துக்கு சிவபெருமான அழைக்காதனால என்னதான் இருந்தாலும் மருமகன் அவர் வந்து தட்சன் வந்து மாமன், அதனால ஒரு கோபம் வருது சிவபெருமானுக்கு. அதனால என்ன பண்றாருன்னா நம்ம நம்மளை மதிக்காம இந்த ஒரு நிகழ்வை தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்றாருன்னா அந்த யாகத்தை வந்து கலைச்சிடுறாரு, அழிச்சிடுறாரு. அதாவது வீரபத்திரர் அப்படிங்கிற ஒரு சொரூபம் எடுத்து அந்த யாகத்தை வந்து அழிச்சிடுறாரு. அதோட தட்சனும் அவருடைய கதையும் முடிந்து போகுது. பிற்காலத்துல என்ன சொல்றாங்கன்னா அந்த தட்சன் தான் சூரபத்மனா உருவெடுக்கிறாரு, பிறந்து வராரு அப்படிங்கிற ஒரு கதையை சொல்றாங்க. இன்னொரு பையன், பிரம்மனோட இன்னொரு பையன் பாத்தீங்கன்னா காஷ்யபர் அப்படின்னு சொல்றோம். அந்த காஷ்யப முனிவருக்கும் மாயை அப்படிங்கிறவங்களுக்கும் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா நாலு பேர். அதுல ஆஹ் சூரபத்மன் ஒருத்தவன், கஜமுகாசுரன், சிங்கமுகாசுரன், அஜமுகிங்கிற ஒரு பெண். மூணு பையன் ஒரு பொண்ணு அவருக்கு. யாருக்குன்னா காஷ்யபருக்கும் மாயைக்கும் மூணு பையன் ஒரு பொண்ணு. இதுல ஆஹ் எல்லாருமே பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய அதி தீவிரமான பக்தர்கள். அப்படி இருக்கிறப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா கடும் தவம் புரியுறாங்க. தனக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடும் தவம் புரியுறாங்க. ஒரு கால அதாவது சிவபெருமானை நோக்கி தான் கடும் தவம் புரியுறாங்க. அப்ப சூரபத்மன்ட்ட அவர்கிட்ட கேக்குறாங்க, அதாவது சிவபெருமான் கேக்குறார், உனக்கு வந்து என்ன வரம் வேணும் கேளு, நான் அதை உனக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சூரபத்மன் என்ன சொல்றாருன்னா, அதாவது இந்திரனுடைய அந்த தேர் அதை கேக்குறாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதாவது பெண்ணால் பிரசவிக்கப்படாத ஒரு குழந்தை, பெண்ணால் பிரசவிக்கப்படாத ஒரு குழந்தை, அந்த குழந்தை அதாவது பெண்ணால் பிரசவிக்கப்படாத குழந்தையால் மட்டும்தான் தனக்கு மரணம் நிகழணும்னு சொல்றாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா பெண்கள் தான் வந்து குழந்தைய பெற்றெடுப்பாங்க. அப்ப எல்லாவற்றிற்கும் மாறாக முருகன் எப்படின்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண், அதுல இருந்து அதாவது ஆறு துளிகள், அந்த ஆறு துளிகள்ல இருந்து ஆறு முகமா உருவாகி ஒரு காலகட்டத்துல அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய செயல்பாடுகளை, வீர செயல்களை, வீர தீர செயல்களை நிகழ்த்துறார். இப்படியே காலம் போயிட்டே இருக்கு. சூரபத்மன் என்ன பண்றாருன்னா அசுர அதாவது தேவர்களுக்கும் நல்ல உயிர்களுக்கெல்லாம் அவர் வந்து தீங்கு விளைவிச்சுக்கிட்டே இருக்கார்.
அப்ப இந்த தீங்க வந்து தன்னால தாங்கிக்க முடியாம எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க, எப்படியாச்சும் எங்களை காப்பாத்துங்க, சூர சூரபத்மனுடைய இது வந்து எங்களுக்கு எங்களால வந்து பொறுக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. உடனே என்ன பண்றாருன்னா சிவபெருமான் பார்வதியோட உதவியோட என்ன பண்றாங்கன்னா அந்த முருகனை வந்து உருவாக்குறாரு. முருகனை உருவாக்கி, அதாவது பார்வதியோட உதவி அப்படிங்கிறது வந்து ஆஹ் அதாவது இது கிடையாது, இவர் ஏன்னா தனிப்பட்ட முறையில உருவாக்குறார், ஒரு ஆண் தான் உருவ உருவாக்குறார். அந்த முருகனை வந்து ஒரு ஆண் உருவாக்குறார். அதற்கு யார் அம்மான்னா இவங்க யாரே, பார்வதி தேவி தான் அம்மா. சரியா? அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த முருகனை உருவாக்கி வதத்திற்காக என்ன பண்றாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அந்த வதம் செய்ய அனுப்பி வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்றாருன்னா முருகன் வீரபாகு அப்படிங்கிற ஒருத்தரை வந்து நியமிக்கிறார். நியமிச்சு சூரபத்மனை போய் எச்சரிக்கிறார். இந்த மாதிரி ஒரு வீர தீரமிக்க ஒரு சிறுவன் இருக்கான் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறார். ஆனா ஆஹ் அதை வந்து அவர் ஏத்துக்கவே இல்லை. ஒரு சின்ன பாலகன் வந்து நம்மள என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன பண்றாருன்னா அதெல்லாம் வந்து ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறதே இல்லை. அப்ப கடைசி கட்டமா என்ன பண்றாரு, சுருக்கமா சொல்ல வரேன், கடைசி கட்டமா முருகன் என்ன பண்ண வர்றாருன்னா thiruchendur, சரியா, thiruchendur க்கு போயிட்டு அங்க என்ன பண்ற, அங்கதான் சூரபத்மன் இருக்கான். சரியா? இந்த ஆறு நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஐந்து நாட்கள், அதாவது கந்தசஷ்டி ஐப்பசி மாசத்துல ஐப்பசி மாதம் பிரதமை அமாவாசை முடிஞ்சு மறுநாள் தான் வருது. மறுநாள்ல இருந்து அந்த ஆறு நாட்கள், இந்த ஆறு நாட்கள்ல பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஐந்து நாட்கள்ல என்ன பண்றாருன்னா அந்த கஜமுகாசுரனையும் சிங்கமுகாசுரனையும் அழிச்சிடுறார், வதம் பண்ணிடுறார். ஆனா இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஆள் யாருன்னா சூரபத்மன். அவன் தான் வந்து நல்ல, அதாவது சிவபெருமான்கிட்ட வந்து வரம் வாங்கி வந்தவன். அப்ப அந்த வரத்தை ஜெயிப்பதற்காக முருகன் என்ன பண்றாருன்னா அவன் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி போறார். எங்க இருக்கான்னா thiruchendur ல இருக்கான் சூரபத்மன். அப்ப அங்க போறப்ப இவர் என்ன பண்றாருன்னா நிறைய அம்பு எய்து எய்துறார். அப்ப அம்பு எய்தும் போது அங்க என்னன்னா கடல் அலை திரளுது, நீரா மாறுது, பெரும் அதாவது சமுத்திரமா மாறுது. சமுத்திரமா மாறி மாறுதி. அவன் என்ன பண்றான், ஒரு தனி திட்டுலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அப்ப அங்க போய் அவன் இருக்கும் இடத்திலேயே அந்த சிறிய பாலகன் என்ன பண்றாருன்னா போயிட்டு அஹ் அம்பு எய்துறார். அப்ப அந்த அம்பு எய்தவும் என்ன என்ன ஆகுதுன்னா அவனும் திருப்பி அம்பு எய்துறான். யாருன்னா சூரபத்மன், சின்ன பையன் நம்மளை எதிர்க்கிறதா அப்படின்ட்டுன்னு. ஒரு காலகட்டத்துல என்ன பண்றாருன்னா ஐயோ இவனுக்கு வந்து நிறைய பவர் இருக்கும் போலயே அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன பண்றாருன்னா யோசிக்கிறார், சின்ன பிள்ளைகிட்டையும் நம்ம ரொம்ப வச்சுக்க கூடாது, பரவாயில்ல இவன் இப்படியே விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறார். ஆனா முருகன் அத மைண்டுக்குள்ள ஏத்திக்கிட்டு மனசுக்குள்ள ஏத்திக்கிட்டு என்ன பண்றாருன்னா, ஓஹோ அப்ப நம்மள வந்து அவனுக்கும் அதாவது ஒரு கல்லுக்குள்ளும் வீரம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சூரபத்மனுக்குள்ள ஒரு சின்ன பையன் அப்படின்னு விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறானே, சரி இவனுக்காக நம்ம வந்து ஒரு நல்லது செய்வோம் அப்படின்னு நினைக்கிறார். இருந்தாலும் என்ன பண்றாருன்னா திரும்பவும் அவர் வந்து ஆஹ் தன்னுடைய இதை வந்து சூரபத்மன் தொடங்குறாரு. அப்பதான் என்ன பண்றாருன்னா ஆஹ் முருகபெருமான் தன்னுடைய அன்னை ஆஹ் வேல் நெடுங்கண்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பாத்தீங்கன்னா எங்கன்னா நாகப்பட்டினம் சிக்கல்ல போய் வேல் வாங்குறார். சிக்கல்ல போய் வேல் வாங்குறார். அதாவது ஐந்தாவது நாள் பாத்தீங்கன்னா வேல் வாங்குவார். சிக்கல்ல போய் ஐந்தாவது நாள் வேல் வாங்குவாரு. அந்த வேலை எடுத்துட்டு போயிட்டு எங்க போறாங்கன்னா thiruchendur போவாங்க. அங்க thiruchendur முருகனுக்கு அந்த வேலை அவருக்கு கொடுத்து அங்கதான் என்னன்னா அந்த நிகழ்வு நடக்குது. அந்த soorasamharam அப்படிங்கிறது ஆறாவது நாள் நிகழ்வா நடக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா சூரபத்மன் மேல வந்து அம்மா கொடுத்த அந்த வேலை வந்து தூக்கி எறிகிறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா அவர் வந்து அதுல இதாகுறாரு, அதாவது போய் மறைஞ்சுக்கிறார். ஆக்சுவலா போய் மறைஞ்சுக்கிறார். எதுலன்னா ஒரு மாமரத்துக்குள்ள போய் மறைஞ்சுக்கிறார். யாரு? சூரபத்மன். அப்ப மறையிறப்ப ஒரு வேலை எடுத்து விடுறாங்க. அது ரெண்டா பிளக்குது. ரெண்டா எப்படி பிளக்குன்னா, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா வே அதாவது மயிலாகவும் இன்னொன்னு ப இன்னொரு பக்கம் சேவலாகவும் வந்து மாறுது. பின்னாடி பாத்தீங்கன்னா அதுதான் வந்து சேவல் கொடி அப்படின்னு சொல்றோம், மயில் வாகனம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஆஹ் பிறகு என்ன நடக்குதுன்னா சூரபத்மன் தன்னுடைய ஆஹ் தவறெல்லாம் உணர்ந்து அவர் வந்து அவரை என்ன பண்றாருன்னா, இறைவன் முருகனானவன் தன் வசப்படுத்தி வச்சுக்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து தன் தன்னிடம் தஞ்சம் அடைஞ்சிட்டான் அப்படிங்கிறதுனால அவன் இன்னொன்னு என்ன சொல்றான்னா, இங்க வர்ற திருத்தணி அதாவது திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே இந்த கடல்ல வந்து கடல் அலையா நான் இருக்கேன், இந்த தண்ணிக்குள்ள நான் இருக்கேன், என்கிட்ட வந்து மூழ்கட்டும், மூழ்கி எழுந்திருச்சு உன்னையும் வணங்கட்டும், நானும் உன்னுடைய காலடியில வந்து வந்து போயிட்டே இருக்கேன் அலைகளா, ஆஹ் இந்த ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி சூரபத்மன் அவருடைய கதையை வந்து முடிக்கிறார். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதாவது தீமையை அழிப்பதற்காக முருகன் அவதாரம் எடுத்தது. இது வந்து ஒரு இடத்துல மட்டும் நடக்கல. அதாவது பாத்தீங்கன்னா இதுக்கு இடையிலே பாத்தீங்கன்னா தரங்கம்பாடியில வந்து ஒரு கோயில் இருக்கு, திரு திருவிடைகழி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. திருவிடைகழியில உள்ள முருகன் தலம் பாத்தீங்கன்னா அங்க என்னன்னா முருகன் வந்து தவம் செய்த இடம். முருகன் வந்து தன்னுடைய அமைதிக்காக வந்து தவம் செய்த ஒரு இடம் தான் அந்த திருவிடைகழி. திருவிடைகழி கோயில இன்னொன்னு சொல்ல போனோம்னா அங்க வந்து அம்மன் அம்மனுக்குன்னு தனி சந்நிதியே கிடையாது. இப்ப நீங்க இங்க பாப்பீங்க சாயாவனேஸ்வரர் இவங்க அம்மன் பாப்பீங்க. ஆனா அந்த கோயில்ல திருவிடைகழியில அம்மனுக்குன்னு சந்நிதி கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த சந்நிதி வந்து அங்க உள்ள அந்த அம்மன் அகிலாண்டேஸ்வரி எங்க இருக்காங்க அப்படின்னா தரங்கம்பாடியில உள்ள அந்த மாசிலாமணிநாதர் கோயில் அப்படிங்கிற அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா அம்மன் அங்க போய் இருக்காங்க. ஏன்னா ஆஹ் அந்த சூரபத்மன் முன்னாடி சொன்ன இல்லையா, சூரபத்மன் அவங்க இதுல வரக்கூடிய ஒரு அவன் அவனுடைய பையன் ஒருத்தவன் இருக்கான், தன்னுடைய அவனுடைய மகன் ஒருத்தவன் இருக்கான். அவன் என்ன பண்றான், மீன் அவதாரம் எடுத்து தரங்கம்பாடிக்கு வந்துடுறான். அப்ப என்ன பண்றான்னா அந்த மீன் அவதாரம் எடுத்து வர்றவனுக்கு இங்க உள்ள, அதாவது திருவிடைக்கழியில உள்ள அகிலாண்டேஸ்வரி அம்மா என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து முருகனுக்கு ஹெல்ப் பண்ணி அங்க வந்து ஒரு சம்ஹார நிகழ்வை வந்து நடத்துறாங்க. அவனையும் அழிக்கிறாங்க. சின்னதை விட்டாலும் அதுக்கடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. கிளையை விட்டுட்டா இப்பெல்லாம் எவ்வளவு பிர- பிரச்சனைகள் வருது. இப்ப தந்தையை ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டான்னா அதுக்கடுத்து மகன் வந்து எழுந்துகிட்டே இருப்பான், அதே மைண்ட்ல வச்சுக்கிட்டு. அதனால அதையும் அழித்து முருகன் வந்து நன்மையை செய்வதற்காக மட்டுமே, அதாவது ஏன் நம்ம அந்த ஆறு நாள் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா, ஆறு நாள் விழாவானது தீமையை ஒழித்து நன்மையை நிலைநாட்டுவதற்காக தான் இந்த ஆறு நாள் விழாக்கள் அப்படிங்கிறது நடைபெறுது. ஏழாவது நாள் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா வள்ளியை வந்து மணம் முடிக்கிறார். அத சாரி தெய்வானையை வந்து மனம் மணம் முடிக்கிறார். எங்கன்னா திருப்பரங்குன்றம். சரியா? அது அந்த நிகழ்வு பாத்தீங்கன்னா இங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஆறு நாட்கள் வந்து அந்த கந்தசஷ்டி விழா முடிச்சு சூரசம்ஹாரம் முடிஞ்சு அவர் நல்ல தனியணும், மனசு திருப்தியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறுநாள் என்ன பண்றாங்கன்னா திருக்கல்யாண வைபவம் அப்படிங்கிறத நடத்தி வைக்கிறாங்க. இது எல்லா ஆலயங்களிலுமே விசேஷமா நடக்குது. இன்றைய தினமும் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளால நம்ம எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஆஹ் இது இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து இறைவனுடைய அருள் தான். இதுல வந்து சாதி, சமயம், மத இந்த பாகுபாடுலாம் கிடையாது. குறிப்பா முருகன்னு சொன்னாலே தமிழ் கடவுள். அதனால வந்து தமிழர்களுக்கு உரித்தான கடவுள், நம்ம பெருமையா எடுத்துக்கலாம். அதனால வந்து எல்லாருமே வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா முருகப்பெருமான் அப்படின்னு நான் சொல்லி அஹ் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நம்ம அந்த பாராயணத்தை தொடங்கலாம்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என்றிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக.